எல்லாருக்கும் நமஸ்காரம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து ஜீவாத்மா எதனால பந்தத்தில் இருக்குது அப்படிங்கிற நிர்ணயத்துக்கு வந்தோம். அது வந்து கபிலர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. அவிவேகத்தின் காரணமாக மட்டுமே ஜீவாத்மா பந்தத்தில் இருக்குது, வேற எந்த காரணமும் கிடையாது. காலத்தினால கிடையாது, டைம்னால கிடையாது, ஸ்பேஸ்னால கிடையாது, கர்மத்தினால கிடையாது, வேற நம்மளுடைய பாடி தேகத்தினால கிடையாது, தேக தர்மத்தினால கிடையாது, எதுனாலையுமே கிடையாது. ஒரே ஒரு ரீசன் வந்து ஜீவாத்மா அவிவேகத்தினால தான் பந்தத்தில் இருக்கு. ஸோ அடுத்த சூத்திரத்தில் என்ன சொல்றாருன்னா, நியத்து காரணாத் தத் உச்சித்தீஹி துவாந்தவத். ரொம்ப சிம்பிளா சொல்றாரு, ஆனா ரொம்ப ஆணித்தனமான ஒரு வார்த்தை சொல்றா பாருங்க. துவாந்தவத். துவாந்தவத்னா எக்ஸாம்பிள் சொல்றாரு. துவாந்தம்னா வந்து இருட்டு, இருட்டை போல் அப்படின்னு முடிக்கிறார் சூத்திரத்தை. நியத்து காரணாத் தத் உச்சித்தீஹி. தத் தத்னா இங்க அவிவேகம். அவிவேகம் இதுக்கு முன்னாடி சூத்திரத்துல வந்ததுல அவிவேகத்தை உச்சித்தீனா அழிப்பது எப்படி, இருட்டை அழிப்பது எப்படியோ அதே மாதிரிதான் அவிவேகத்தை அழிக்க முடியும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. இப்போ வந்து நியத்து காரணம் ரொம்ப முக்கியமான வார்த்தை. நியத்து காரணம்னா நிச்சயமாக ஒரே ஒரு காரணத்தின் மூலமாக தான் அவிவேகம் அழியும், வேற காரணம் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா இருட்டு எக்ஸாம்பிள் சொன்னதுனால இருட்டுக்கு சொல்றேன். ஒரு அறைக்குள்ள போறீங்க, இருட்டான அறை. அந்த அறையில வந்து ஜன்னல் கூட இருக்கு, ஆனா ஸ்கிரீன் போட்டிருக்கு, திரை கருப்பு கலர் ஸ்கிரீன் போட்டிருக்கு. நீங்க டே டைம்ல உள்ள போனா கூட இருட்டு, பயங்கர இருட்டு, கும் இருட்டா இருக்கு. அண்டர் கிரவுண்ட்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டே டைம்ல போனா கூட அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு. இல்லாட்டி அதோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் போட்டதுனால அது இருட்டா இருக்கு டே டைம்ல. ஸோ கபிலர் என்ன சொல்றாருன்னா, எது எடுத்துக்காட்டுக்கு இப்போ அந்த ரூம்ல வந்து வெளிச்சம் எப்படி கொண்டு வருது, இருட்டை எப்படி போக்குறது? இருட்டை போக்கணும்னா திரையை தள்ளி விட்டா இருட்டு போயிடும். ஆக்சுவலாக வந்து திரையை தள்ளி விட்டா இருட்டு போயிடுமானா, திரையை தள்ளினா இருட்டு போகாது. திரையை தள்ளி விட்டு ஒளி உள்ளுக்குள்ள வந்தாதான் இருட்டு போகும். நியத்து காரணத்தான் என்ன அர்த்தம்னா, ஒளியால் மட்டுமே இருட்டு விலகும், ஒரே காரணம். திரை தள்ளினாலும் சரி, இல்லாட்டி ரூமை இடிச்சாலும் சரி, சப்போஸ் திரையை தள்ளுறீங்க, வெளியில வந்து இருட்டு, வெள்ளி வெளியில வந்து அமாவாசை இருட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி வெளிச்சம் வரும்? ரூம் இருட்டாக தான் இருக்கும். ஸோ திரையை தள்ளுறது, ரூமை இடிக்கிறீங்க, ரூமை இடித்தாலும் வந்து வெளியில அமாவாசை இருட்டு, நைட் நைட்டு நைட்டு எப்படி இருட்டு போகும்? ஸோ நியத் காரணம்னா என்ன அர்த்தம்னா, ஒளியால் மட்டுமே இருட்டு விலகும், வேற எந்த காரணத்தினாலும் இருட்டு விலகாது. தண்ணி ஒரு இடத்துல ரொம்ப இருட்டா இருக்கு, ஃபுல்லா தண்ணி அடிச்சு விட்டீங்கன்னா இருட்டு போயிடும்னா போகாது. இல்லாட்டி நிறைய காத்து ஃபேன் போட்டு விட்டீங்க, ஃபுல்லா காத்து அடிக்குதுன்னா இருட்டு போகுமானா போகாது. இல்லாட்டி வந்து ரொம்ப இருட்டா இருக்கு, சரி நம்ம வந்து இங்க உட்காந்து எல்லாரும் பாட்டு பாடலாம் இருட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடினீங்கன்னா இருட்டு போகுமானா போகாது. நியத் காரணம், ஒரே காரணம் என்ன, இருட்டு போகணும்னா வெளிச்சம் வரணும்.
வெளிச்சம் இருக்கிற இடத்துல இருட்டால நுழைய முடியாது, கரெக்டா? ஸோ அதான் சொல்றாரு துவாந்தவத். எப்படி இருளை அகற்றுவதற்கு ஒரே ஒரு ரீசன் தான், ஒரே ஒரு காரணம் இருக்கோ, அதே மாதிரி அவிவேகத்தை உடைப்பதற்கும் ஒரே ஒரு காரணமே இருக்கு, வேற காரணம் கிடையாது. அவிவேகம் ஒரே ஒரு விஷயத்தினாலதான் உடையும் அப்படின்னு சொல்ற நியத்து காரணாத் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப சூரியன் இருக்கு, சூரியன் இருக்கிறதுனால நம்மளுடைய அந்தகாரம் இருள் விலகிறதுனா இல்ல. சூரியனுடைய ஒளி வந்து பூமியில படுறதுனால தான் இருட்டு போறது. நல்லா நினைச்சுங்க, சூரியன்லேருந்து ஒளி வரலைன்னா இருட்டு விலகாது. சூரியன் மேல இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து சூரியனை விட பல கோடி மடங்கு பெரிய சூரியன்கள் இருக்கு. அது அதனால நம்மளுடைய இருட்டு விலகுமானா விலகாது, ஏன்னா அதோடைய ஒளி வரல. ஸோ ஒரே ஒரு ரீசன் வந்து இருட்டு விலகுவதற்கான ஒரே ஒரு ரீசன் ஒளி. நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அதான் இங்க சூத்திர சூத்திரத்துல சொல்றாரு, நியத்து காரணாத் தத் உச்சித்தி. அந்த அவிவேகம் அழிவதற்கான ஒரே ஒரு காரணம் இருக்கு, அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் அவிவேகம் விலகும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஸ்க்ரீனை நவுத்துறது, இல்லாட்டி நம்ம கதவை இடிச்சிடுறோம், கதவு போடாமல் விட்டுறோம், எனக்கு வந்து வெளிச்சம் வேணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்றோம். மற்ற எல்லா விஷயம் வந்து ஹெல்ப் பண்ணுமே தவிர அது உண்மையான காரணம் கிடையாது. உண்மையான காரணம் ஒன்னே ஒன்று தான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இன்னும் அவர் பாருங்க, சூத்திரத்துல வந்து சஸ்பென்ஸ் டெவலப் பண்ணிட்டே போவார் கபிலர். அப்புறம் வந்து சரி ஓகே நியத் காரணம். ஸோ நமக்கு தெரியும் அவிவேகம் அழியணும்னா விவேகம் வரணும். விவேகம் வந்தாதான் அவிவேகம் அழியும், ஒளி வந்தாதான் இருட்டு போகும். அப்போ விவேகம்னா என்ன? விவேகம்னா வந்து சிம்பிளா சொல்ல போனா சமாதி, இறைவனை உணர்தல், நான் யார் என்பதை உணர்தல், அதுதான் விவேகம். விவேகம் வந்தாதான் அவிவேகம் ஒளி அழியும். சமாதி அடைஞ்சாதான் அவிவேகம் போகும். சிம்பிள். இல்லாட்டி அவிவேகம் போறதுக்கான அவிவேகம் க பரிபூர்ணமா அழிஞ்சிருச்சுன்னா அதுதான் சமாதி அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரே ஒரு காரணம் அவிவேகம் அழியறதுக்கு சமாதி, பரிபூர்ண சமாதி. ரெண்டு விதமான சமாதி இருக்கு பிரதானமா. ஒன்று வந்து அசம்பிரக்யாத், ஒன்று சம்பிரக்யாத். சம்பிரக்யாத்துங்கிறது குறைஞ்ச ஸ்டேஜ், அசம்பிரக்யாத் வந்து லாஸ்ட் ஸ்டேஜ். ஸோ அசம்பிரக்யாத சமாதியில மட்டுமே அவிவேகம் அழியும். அசம்பிரக்யாத சமாதி அடையாதவரை அவிவேகம் அழியாது பரிபூர்ணமாக. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நியத்து காரணம், ஒரே ஒரு காரணம். ஸோ இப்போ அடுத்த சிஷ்யன் வந்து ஒரு அருமையான கேள்வி கேட்குறான். சரி, அவிவேகம்னா என்ன? அவிவேகம்னா மித்யா ஞானம். அஜ்ஞானத்தோடைய அஜ்ஞானம்னு சொல்றதோட ஒரு நல்ல டெஃபினேஷன் என்னன்னா மித்யா ஞானம். எது உண்மையோ அதை உண்மைன்னு நம்ம ஏதாவது புரிஞ்சுக்க முடியல. உண்மை என்ன? நான் வந்து என்னுடைய உடல் ஜடம், ஆனால் நான் என்னுடைய உடலை சேத்தனமா நினைச்சிட்டு இருக்கேன், இதான் உண்மை. ஸோ சிஷ்யன் வந்து ஒரு அருமையான பாயிண்ட் கேட்குறான் கபிலர்கிட்ட. என்ன கேட்குறான்னா வந்து, சரி அப்ப அவிவேகம் அழிஞ்சா விவேக் விவேகம் வந்தா அவிவேகம் அழிஞ்சிரும்னு சொல்றீங்க.
ஸோ அப்படின்னா வந்து சமாதி அடைஞ்ச யோகிக்கு வந்து எல்லா விஷயமும் தெரியுமா? எல்லா விஷயத்துலையும் அவருக்கு விவேகம் வந்துருச்சா? உதாரணத்துக்கு வந்து ஒரு யோகிக்கு வண்டி ஓட்ட தெரியாது, அப்போ அவருக்கு அதில் அவிவேகம் இருக்குன்னு தானே அர்த்தம். அவருக்கு வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங்னா தெரியாது, அவருக்கு வந்து சில ஃபிசிக்ஸ் தெரியாது, சில விஷயங்கள் தெரியாது, அப்போ அவருக்கு அவிவேகம் இருக்குல்ல. ஸோ அவிவேகம் அப்பயும் ஒட்டின்னு தானே இருக்குது. அவிவேகம் பரிபூர்ணமாக எங்கே அழியிறது? ஸோ அவிவேகம் இப்போ உதாரணத்துக்கு வந்து எனக்கு உங்களோட சப்போஸ் வந்து ஒரு யோகி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து உங்களோட பேர் தெரியாது, உங்கள் பேர் வந்து ராம்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து உங்களை வேற ஏதோ ரமேஷ்னு கூப்பிட்றாரு, இல்லாட்டி உங்களை சுரேஷ்னு கூப்பிட்றாருன்னா அது அவிவேகம். அவிவேகத்தினால அப்படி கூப்பிட்றாரு. ஏன்னா அவருக்கு உங்களுடைய பேர் தெரியாது, அந்த ஞானம் இல்லை அவருக்கு. அதனால அவருக்கு ஏதாவது பாதகம் வருமானா வராது. உங்களை கூப்பிட்றாரு, நீங்கள் திரும்பி பார்க்க மாட்டீங்க, அவ்வளோதான் வித்தியாசம். உதாரணத்துக்கு வந்து சாப்பிட்றாரு, இது பேர் தான் வெண்டைக்காய், இது கத்திரிக்காய், இது முருங்கான்னு தெரியலனா வெண்டைக்காய் சாப்பிட்றேன்னு நினச்சின்னு கத்திரிக்காய் சாப்பிட்டாலும் சரி, கத்திரிக்காய் சாப்பிட்றேன்னு நினச்சின்னு முருங்காய் சாப்பிட்டாலும் சரி, அவருக்கு அந்த அதனால என்ன டிஸ்டர்பன்ஸ் வரும்? அவ்வளோ ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் வரப்போகிறது இல்லை, ஒன்லி பேர் தான் தெரியாது. ஸோ அவிவேகம் வந்து அந்தந்த ஸ்டேஜில் இருந்தாலும் கபிலர் ஒரு சூத்திரத்தை சார் அடுத்த சூத்திரத்தை சொல்றாரு, பிரதான அவிவேக, பிரதான அவிவேக, பிரதானமான அவிவேகம் அழிவதால் மற்ற எல்லா அவிவேகம் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரதான அவிவேகம் என்ன? பிரகிருதி புருஷனுடைய பாகுபாடு. பிரதானமான அவிவேகம் அழிந்து விட்டால் தத்தானே ஹானம்னு வரும். பிரதானமான அவிவேகம் அழிந்தா மற்ற அவி அவிவேகம் மற்ற விஷயத்துல இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அவர் மோட்சத்துல இருப்பாரு. ஸோ அதாவது பிரதானமான அவிவேகத்தில் தான் ஃபோக்கஸ் பண்ண. பிரதானமான அவிவேகம் வந்து ஜட சேத்தனத்துடைய அவிவேகம், பிரகிருதி புருஷனுடைய அவிவேகம். பிரகிருத்தினா என்ன, புருஷன்னா என்ன, ஜீவாத்மா என்ன, பரமாத்மானா என்ன, பிரகிருத்தினா என்ன, உலக படைப்புனா என்ன, இது பிரதானம். உலக படைப்பு தெரிஞ்சிருச்சு. உலக படைப்பு தெரிஞ்ச பிறகு எனக்கு கார் ஓட்ட தெரியல, எனக்கு பைக் ஓட்ட தெரியல, எனக்கு ஹெலிகா ஹெலிகாப்டர் ஓட்ட தெரியாது, விமானம் ஓட்ட தெரியாது, எனக்கு வந்து அந்த கேலக்சியில் என்ன இருக்குன்னு தெரியாது, எனக்கு பிளாக் ஹோல்னா என்னன்னு தெரியாது. மற்ற எல்லா அவிவேகமும் வந்து ஒரு பொருளே கிடையாது, ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் பிரதானமாக அவருக்கு தெரிஞ்சிடும். ஒரு யோகிக்கு பிரதானமாக பிரகிருத்திலேருந்து உருவானது பிரகிருதிக்கு திருப்பி போயிடும். உலகத்துல எதுவுமே நிரந்தரம் அல்ல. எந்தெந்த விஷயம் எனக்கு தேவையோ அந்தந்த விஷயத்த நான் கற்றுக்கணும். எந்தெந்த விஷயம் எனக்கு தேவையில்லையோ அதில் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு யோகிக்கு என்ன தேவை? உணவு சாப்பிடணும். யோகி உணவு சாப்பிட்டா உயிரோட இருப்பார். ஸோ அவருக்கு உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சா போதும், அவ்வளோதான் அவர் ஞானம் அர்ஜ கேட்டு எடுத்துப்பார். ஸோ பிரதானமான அவிவேகம் என்ன? பிரகிருதி புருஷன். பிரகிருதியோடைய குணம் தெரிஞ்சிருச்சு, பிரகிருதியோட சுபாவம் தெரிஞ்சிருச்சு, காமம் குரோதம் மதம் லோபம் அகங்காரத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு தெரிஞ்சிருச்சு.
புருஷன்னா என்ன, ஜீவ நான் ஜீவாத்மா, எனக்குள்ள பரமாத்மா இருக்காருன்னு தெரிஞ்சிருச்சு. என்னுடைய வாழ்க்கை வந்து நான் சமாதி அடைஞ்சிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு பிறப்பிறப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. மற்ற எல்லா விஷயமும் தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ கபிலர் சொல்றாரு, பிரதான அவிவேகம் ரொம்ப முக்கியம். மற்ற எல்லா அவிவேகமும் ஒரு முக் ஒரு பொருட்பாடே கிடையாது. நீ கத்திரிக்காய் இது கத்திரிக்காய் இது வெண்டைக்கான்னு தெரியாம நீ சாப்பிட்டாலும் உன்னுடைய வயிறு ரொம்பிடும். அவருக்கு தேவை வந்து அதோடைய சாப்பிட்டா வயிறு ரொம்பணும், அவ்வளவுதான் தெரியணுமே தவிர அது கத்திரிக்காய்க்கு பதிலாக வாழைக்கான்னு நினச்சி சாப்பிட்டாலும் சரி அதனால எந்த ஒரு பாதகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து பொதுவான சந்தேகம், எனக்கு கூட ஒரு யூடியூப் வியூவர் கேட்டாங்க, ரொம்ப அருமையான சந்தேகம். இந்த சந்தேகத்தை வந்து சிஷ்யன் கேட்குறான். சரி, இப்போ நீங்கள் எனக்கு சொல்லி கொடுத்துட்டீங்க பிரகிருதி புருஷன், பிரகிருதி ஜடம், புருஷன் சேத்தனம், அதாவது உலகம் வந்து ஜடத்தினால ஆனது, எல்லாமே அழிஞ்சிரும், எதுவுமே பெர்மனண்ட்டு கிடையாது, எல்லாமே சொல்லி கொடுத்துட்டீங்க. ஆனால் எனக்கு மோட்சம் ஏன் கிடைக்கல, எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு, ஆனால் மோட்சம் தெரிய கிடைக்கலையே அப்படின்னு கேட்குறான் சிஷ்யன். அதுக்கு சொல்றாரு, வாங்கு மாத்திரம் நது தத்துவம் சிதஸ்திதே அப்படின்னு சொல்றாரு. வாங்கு மாத்திரம்னா வெறும்ன பேச்சு வார், வெறும் வாணி மட்டும். வாங்கு மாத்திரம், மாத்திரம்னா மட்டும், வாங்கு மாத்திரம். நீ கேட்டது என்ன? கேள்வி அறிவு, வெறும் கேட்டிருக்க, புரிஞ்சிருச்சு உனக்கு, உன்னுடைய புத்தியை யூஸ் பண்ணிட்ட, தெரிஞ்சிருச்சு, ஓ இந்த உடல் வந்து நான் இல்லை, இந்த உடல் வந்து ஜடம், நான் வந்து சேத்தன ஜீவாத்மான்னு உனக்கு வந்து வாங்கு மாத்திரம், வெறும்னு ஒரு புக்கிஷ் நாலேஜ் மாதிரி கேட்டுட்ட, புரிஞ்சிருச்சு உனக்கு, உன்னுடைய புத்தியை யூஸ் பண்ணிருக்க, உனக்கு புரிஞ்சிருச்சு. இறந்தது ஒரு இற ஒரு மனுஷன் வந்து இறந்து கிடக்குறான், அப்போ உனக்கு தெரிஞ்சிருச்சு அது வந்து ஜடம், ஏற்கனவே இறந்த உடல் அது, அந்த உடலுக்குள்ள ஜீவாத்மா இருந்ததுனால அந்த உடல் வேலை செஞ்சுது, அந்த ஜீவாத்மா வெளில போயிடுச்சு, அந்த உடல் அங்கே இருக்கு, அந்த ஜீவாத்மாக்கு அடுத்த பிறப்பு கிடைச்சிரும், அதோடைய அவிவேகத்தின் காரணத்தின் காரணமாக கர்மத்தின் காரணமாக கிடைச்சிரும்னு உனக்கு தெரியும். அப்படி இருந்தாலும் நீ மோகத்திலேருந்து வெளில வர முடியாது. ஏன்னா இந்த ஞானம் உனக்கு வெறுமன புக்கிஷ் நாலேஜாக தான் இருக்கு. வாங்கு மாத்திரம் நது தத்துவம், இது வந்து உனக்கு தத்துவ போதம் இல்லை. தத்துவ நது தத்துவம்னா என்ன அர்த்தம்னா ந ந தத்துவம், ந தத்துவம்னா தத்துவம்னா நீ அதை உணரவில்லை. புக்கில் படிச்சது வெறும் படிப்பறிவு தான், அதை உணர்வு இல்லை. உதாரணத்துக்கு சொல்ல போனா, இப்ப நல்லா பசியோட இருக்கீங்க, உங்க அம்மா சொல்றாங்க, நீங்க அம்மா கிட்ட சாப்பாடு கேட்குறீங்க, அம்மா சொல்றாங்க சாதம், சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், கூட்டு நாலும் பண்ணியிருக்கேன், சாப்பிட்ற மாதிரி க நினச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அம்மா அந்த சாப்பிட்ற மாதிரி நினச்சிக்கோங்கிறதுனால உங்களுடைய வயிறு ரொம்ப இல்லை. அதான் தத்துவ ஞானம். நத்து தத் தத்துவம்னா என்ன அர்த்தம்னா அனுபவம் இல்லை. அதை நீ நான் என்ன சொல்லி கொடுத்தேனோ அதை நீ அனுபவிக்காததுனால சித்தஸ்திதே, உன்னுடைய அந்த நாலேஜ் வெறும் சித்தத்துல இருக்கு, மனசுல இருக்கு, புத்தியில இருக்கு, ஆனா அனுபவத்துல வரல. தண்ணி குடிச்சா மாதிரி இமேஜின் பண்ணிக்கோ அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, சரி நான் இமேஜின் பண்ணிட்டேன்னா தாகம் போகுமானா போகாது. தண்ணி குடிச்சாதான் தாகம் போகும். அனுபவத்துல நம்ம தண்ணி உண்மையிலேயே தண்ணி குடிச்சாதான் தாகம் போகும். உண்மையிலேயே சாப்பாடு சாப்பிட்டாதான் தாகம் போகும். ரொம்ப பசி. இப்ப நான் வெளிநாட்டுல இருந்தேன் ஒரு வாரம், அங்கே வெஜிடேரியன்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட்டு ரொம்ப பசி, சில சமயம் பசி, தூரம் போகணும் சாப்பிட்றதுக்கு. சரி ஓகே, இன்றைக்கி நான் வந்து சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் அப்பளம்லாம் சாப்பிட்ட மாதிரி நான் நினச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தேன்னா பசி போகாது. ஏன்னா தத்துவ ஞானம் இல்லை. தத்துவம்னா அனுபவம் இல்லை, அனுபவித்தல், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஸோ அதான் சொல்கிறாரு கபிலர், because of lack of experience. உனக்கு அதில் அதில் நீ வந்து அவிவேகம் தோட ஞானம் உனக்கு வந்து புக்கிஷ் நாலேஜாக தெரிஞ்சாலும் உன்னுடைய அவிவேகம் போகாது. ஏன்னா வந்து உனக்கு அதில் அனுபவம் இல்லை, நீ அதை அனுபவிக்கவில்லை, சமாதியில் அனுபவிக்கவில்லை. நீ வந்து அதற்காக முயற்சியிட்டு நியத்து காரணாத், என்ன ஒரே காரணம் அவிவேகம் போகிறதுக்கு? விவேகம் மட்டுமே. விவேகம் பிறந்தால் அவிவேகம் போயிடும். விவேகம் எப்போ பிறக்கும்னா சமாதியில் தான் பிறக்கும். ஸோ சமாதி அனுபவம் இல்லாதவரை எல்லா ஞானமும் சித்தஸ்திதே, உன்னுடைய சித்தத்துல புத்தியில இருக்கிற ஞானம் மட்டுமே. மேபி உனக்கு யூஸ் பண் யூஸ் ஆகும், கண்டிப்பா யூஸ் ஆகும். இப்போ புத்தியில வந்து எனக்கு ஞானம் என்ன இருக்கு, நம்ம வந்து சமாதி அடையணும், நம்ம வந்து ஜடச்சேத்தனத்தை புரிஞ்சுக்கணும், நம்ம வந்து உலகத்தை வந்து புரிஞ்சுக்கணும், இந்த உலகம் மாயைன்னு புரிஞ்சுக்கணும், மற்றவங்க மேல நான் வச்சிருக்கிறது மோகம் புரிஞ்சுக்கணும், இது எல்லாமே எனக்கு சித்தத்துல இருந்தாலும் சமயம் வரும்பொழுது, இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு கெட்ட விஷயம் நான் பண்ண போறேன், அந்த அந்த சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சுன்னா அந்த கெட்ட விஷயம் நான் பண்ணிடுவேன். ஏன்னா அவிவேகம் இன்னும் இருக்கு. அவிவேகம் நான் வந்து அதை உணரல, இது கெட்டதுங்கிற. இப்ப நெருப்புல கை வச்சா கை சுடுன்னு நான் உணர்ந்ததுனால கை வைக்க மாட்டேன். அப்படி உணரலைன்னா சின்ன குழந்தை, இப்போ எங்கள் வீட்டில் வேலை செய்கிற அந்த பொண்ணோட அந்த பொண்ணுக்கு வந்து குழந்தை பிறந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன வீடு, அவள் வந்து வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வந்துட்டா. புருஷன் வந்து தண்ணி குடிகாரன், அவன் குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கான். பால் வச்சிருக்கான், காஃபி குடிக்கலாமா ஏதோ டீ குடிக்கலாம்னு பால் வச்சிருக்கான் அடுப்பில். இந்த குழந்தை வந்து ஒரு வயசு ஒன்றரை வயசு குழந்தை தவழ்ந்து போய் அந்த பாலில் கை வச்சு பாலை கொட்டின்றது, உடம்பு ஃபுல்லாக கொதிக்க கொதிக்க பால் கொட்டிடுச்சு. ஏன் அந்த குழந்தைக்கு தெரியாது இதில் சூடு, இந்த இந்த பால் சூடுன்னு தெரியாது. ஸோ தெரிஞ்சா அதுக்கு எப்படி தொடும்? அது அது அனுபவத்தினால. இப்போ நமக்கு அனுபவம் இருக்குது, நம்ம சுட்டுன்னு இருப்போம். இந்த நீ இந்த உலகத்தில் ஒருத்தன் கூட ஹீட்டில் கை சுடாமல் இருக்கவே எல்லாரும் சுட்டுன்னு இருப்பாங்க. அது சுடாத வரை அவன் கண்டிப்பாக அந்த குழந்தை தொ தொடுற மாதிரி யாராவது தொட்டுருவான், நம்ம கூட சொ தொட்டுருவோம் தெரியாமல். தொட்டவனே தான் தெரியும், ஓ சூடு, நெக்ஸ்ட் டைம் ஜாகிரதையாக இருப்போம். ஸோ இதுதான் அனுபவம், தத்துவ ஞானம். நது தத்துவம், இந்த அனுபவம் இல்லாதவரை உனக்கு அவிவேகம் இருக்கும். அவிவேகத்தோட ஞானம் வந்து அவிவேகத்தோட அஜ்ஞானம் எப்ப விலகும்னா எப்ப விவேகம் வருதோ, எப்ப சமாதி அடையிறையோ, எப்ப இறைவனை உணர்கிறையோ, எப்ப உன்னை உணர்கிறையோ, அந்த சமயத்துல இந்த ஞானம் சித்தத்துல இருக்காது, இந்த ஞானம் உனக்குள்ள பிரவேசிச்சிடும். நீயே உணர்ந்து விடுவாய், ஆஹா நான் நான் சேத்தனன், நான் சேத்தன ஜீவாத்மா, இந்த பரமாத்மா என்னுள்ள எனக்குள்ள இருக்கான் பரமாத்மா, ஜீவாத்மாக்குள்ள இருக்கான் பரமாத்மா, பரமாத்மா உலகத்தை படைக்கிறான். இது எல்லா ஞானமும் நீ அனுபவம் பட்ட பிறகு அவிவேகம் போயிடும். அது வரைக்கும் அவிவேகத்தோட ஞானம் உனக்கு அவ்வளோவா யூஸ் ஆகாது. ஆஹா, தெரிஞ்சுக்கணும். நீ தெரிஞ்சுட்டாதான் வைராக்கியத்துக்கு போவ, தெரிஞ்சுட்டாதான் நீ வந்து சரி நான் வந்து தினசரி முயற்சி பண்ணி தினசரி இறை உபாசனை பண்ணி தினசரி நான் ஞானம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நான் வைராக்கிய ஸ்டேஜுக்கு போயிட்டு அப்புறம் சமாதி அடைஞ்சு அந்த சமாதியில விவேகம் பிறக்கும். ஸோ நீ அதை தெரிஞ்சுக்கிறது நல்லது, பட் அந்த தெரிஞ்சதுனால மட்டும் நிறுத்திடக்கூடாது, அது மோட்சம் கிடையாது. அப்பயும் நீ பந்த தெரிஞ்சுட்டாலும் நீ பந்த பந்தத்திலே தான் இருப்ப அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த டவுட்டு நிறைய பேருக்கு மனசில் இருந்து இருந்திருக்கும் கண்டிப்பாக. ஸோ இதுதான் கிளாரிஃபிகேஷன். ஸோ நானும் அவிவேகத்தில் தான் இருக்கேன். நான் எவ்வளவு தான் குருநா இப்போ என்னுடைய குருநாதர்கிட்ட இருபத்தி இருபது வருஷமாக நான் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபது வருஷமாக குருநாதர்கிட்ட இருக்கேன். அந்த இருபது வருஷத்தில் சரி ஒரு நான் ஃபஸ்ட்டு நாலு வருஷம் ஹிந்தி தெரியாது, பதினாறு வருஷம் வச்சுக்கோங்களேன். பதினாறு வருஷமாக என் குருநாதர் சொல்கிறத தினசரி ஆல்மோஸ்ட் கேட்டுட்ருக்கேன். நிறையா பிரவச்சனம் கேட்டிருக்கேன், நிறையா தடவை யாகத்துக்கு போயிருக்கேன், நிறையா தடவை அவர்கிட்ட சேவை பண்ணியிருக்கேன், ஆசிரமத்தில் இருந்திருக்கேன், நிறையா தடவை வேத மந்திரங்களை கேட்டிருக்கேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஞானத்தை கேட்டிருக்கேன். அது அது அதை வச்சு தான் நான் வீடியோஸ் பண்ணுறேன். அப்படி இருந்தாலும் என்னுடைய அவிவேகம் இன்னும் கொஞ்சம் கூட போகலை. ஏன்னா தத்துவ ஞானம் நது தத்துவம், தத்துவ ஞானம் இல்லை. ஏன்னா நான் சமாதி அடையலை. அந்த சமாதிக்கான முயற்சி போயின்னு இருக்கு. அந்த சமாதி அடைவதற்கு மேபி ஒரு பத்தாயிரம் ஜென்மங்கள் எடுக்கலாம். அந்த பத்தாயிரம் ஜென்மங்களுக்கு அப்புறம் அனுபவமாக சமாதியை உணர்ந்து விட்ட பிறகு அவிவேகம் போயிடும், விவேகம் இருக்கும். நியத்து காரணம், ஒரே காரணம், விவேகம் பிறந்த பிறகு அவிவேகம் அழியும். இருள் போறதுக்கு ஒரே ஒரு ரீசன் தான், வெளிச்சம் வந்தாதான், அந்த அந்த ஒளி வந்தாதான் இருள் போகும். ஸோ இதுதான் வந்து கான்செப்ட். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.